ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் ஃபேவரட் Meel Paarvai channel. Tamil திரையிசை பாடல்களை பற்றி நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான எபிசோட்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் விஜய், ஹரிஹரன் இவங்க ரெண்டு பேர் காம்போவில் வெளிவந்த சில சூப்பர் டூப்பர் ஹிட்ஸ் சாங்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் இதுவரைக்கும் சில இசையமைப்பாளர்கள், சில பாடகர்கள், சில நடிகர்கள் பல்வேறு காலகட்டங்களில் கொடிகட்டி பறந்திருக்காங்க. அப்போவெல்லாம் சில நடிகர்கள் நடிக்கும் படங்களுக்கு தொடர்ச்சியாக சில குறிப்பிட்ட இசையமைப்பாளர்கள் தான் தொடர்ந்து பாடல்கள் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான காலகட்டங்களில் ஒரு நடிகருக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட பாடகர் பல பாடல்கள் பாடுறதெல்லாம் வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்போ தமிழ் திரையுலகில் பாடகர்களும் இசையமைப்பாளர்களும் ஏகப்பட்ட பேர் இருக்கிறதுனாலையும் பாடல்களுக்கான முக்கியத்துவம் படங்களில் குறைஞ்சிட்டு வர்றதுனாலையும் ஒரு நடிகருக்கென ஒரு பாடகர் பல பாடல்கள் பாடுவதெல்லாம் இனிமேல் நடக்காத காரியம். ஆனால் இப்படியான ஒரு காலகட்டத்திலையும் தளபதி விஜய் அவர்களுக்கு ஹரிஹரன் 32 பாடல்களை பாடியிருக்காருன்னா நம்ப முடியுதா? ஆனால் இது நிஜம். நம்மை தாலாட்டும் நிஜம், நம்மை ஆட வைக்கும் நிஜம், மேலும் நம்மை உருகவும் வைக்கும் நிஜம். விஜய் இது வரைக்கும் 68 படங்கள் நடிச்சிருக்காரு. அதில் அவர் தன்னுடைய சொந்த குரலை மட்டும் 32 பாடல்களை பாடியிருக்காரு. ஆனால் அதுக்கு சற்றும் குறைவில்லாமல் ஹரிஹரன் அவர்களும் விஜய்க்கு 32 பாடல்களை பின்னணி பாடி கொடுத்துருக்காரு. அதை விட பெரிய விஷயம், அந்த 32 பாடல்களும் மெகா ஹிட் பாடல்களாக அமைஞ்சது தான். லேட் 90s வரைக்கும் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த படத்துக்கு உண்டான ஆடியோ 6 மாதத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஆடியோ கேசட்டையோ சிடியவோ மக்கள் விரும்பி வாங்கி அந்த பாடல்களெல்லாம் கேட்டு ரசித்து அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழிச்சு தான் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்குள்ளே அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் பயங்கர வைரலாக இருக்கும். அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்துக்கு ஒரு விசிட்டிங் கார்டாக, ஒரு ட்ரம்ப் கார்டாக அந்த பாடல்கள் அமையும் அப்படிங்கிற காலகட்டம் தான் அன்னைக்கு இருந்தது. ஆடியன்ஸும் தேட்டரில் சாங் எப்போ வரும்னு வெயிட் பண்ணி பார்த்த காலமும் உண்டு. பாடல்களுக்கெனவே படம் சில்வர் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளின்னு இப்படி 200-300 நாள் ஓடின வரலாறும் உண்டு. அப்படி பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்த காலகட்டத்தில் இந்த ஹிட்ஸ் கொடுக்கறதுலாம் ஓகே. ஆனால் அதுக்கப்புறம் பாடல்களுக்கான தேவை குறைந்து படத்தில் பாடல்களே தேவையில்லை, 1-2 மாண்டேஜ் சாங் இருந்தால் கூட போதும் அப்படின்னு நினைக்கிற இந்த 2K kids காலகட்டத்தில் பாடின 32 பாடல்களையும் ஹிட்டாக மாற்றணுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு நினச்சி பாருங்க. ஆனால் அப்படி இருந்தும் இந்த காம்போ இதை செஞ்சு காட்டியிருக்கு. இன்றைய காலகட்ட நடிகர்கள் படங்களில் பாடல்கள் மிக சிறப்பாக அமைஞ்சதுன்னா அது மற்ற எல்லாரையும் விட விஜய் படங்களில் அப்படி சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தன்னுடைய முதல் படத்திலிருந்தே இந்த பாட்டுக்குண்டான முக்கியத்துவத்தை அவர் கொடுத்துட்டு தான் வர்றாரு. ஏன்னா ஒரு படத்தோட பாட்டு தான் தன்னை கடைக்கோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குங்கிறத அவர் ஏற்கனவே இருந்த ஜாம்பவான்களை பார்த்து நல்லா உணர்ந்திருக்காரு. ஆரம்பகால விஜய் படங்கள்ல ஒரு சில பாடல்கள் சிறப்பாக அமைஞ்சிருந்தாலும் வெளி பாடகர்கள் அது வரைக்கும் அவர் படங்கள்ல பெருசாக பாடலை. விஜயே தன்னுடைய சொந்த குரல்ல சில பாடல்களை பாடி அந்த பாடல் குத்து பாடலை அமைஞ்சு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு.
சுக்கா ரொட்டி வித்தா பாரு செவத்த குட்டி, லைட்டு இங்கே வந்தா குட் நைட்டு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் விஜயோட 8வது படத்துல தான் முதல் முதல்ல ஹரிஹரன் விஜய்க்கு குரல் கொடுத்து பாடுறாரு. 1996 வித்யாசாகர் இசையமைப்பில் கோயமுத்தூர் மாப்பிள்ளை படத்துக்காக ஒரு தேதி பார்த்தா தென்றல் வீசும் அப்படிங்கிற முதல் பாடல் தான் விஜய்க்கு ஹரிஹரன் பாடின பாட்டு.
ஒரு தேதி பார்த்தா தென்றல் வீசும், ஒரு கேள்வி கேட்டால் முலை பேசும்.
அது வரைக்கும் அதிகமாக குத்து பாடல்களே நடிச்சிட்டு இருந்த விஜய் முதன் முதலாக ஃபுல் ஃப்ளெட்ஜ் மெலடியில் நடித்தது இந்த பாட்டு தான். இந்த பாட்டை இத்தனை வருஷம் கழித்து கேட்டால் கூட சூப்பராக இருக்கும். அதில் ஹரிஹரனோட குரல் நம்மளை மெஸ்மரைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
நீ இல்லையே இங்கு நான் இல்லையே, குளிர் நீ இல்லையே, துள்ளும் மீன் இல்லையே.
அவ்வளவு அருமையாக அமைஞ்சிருந்தது இந்த மெலடி சாங். இதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப் விட்டு அவருடைய 17வது படத்தில் இளையராஜா மியூசிக்கில் காதலுக்கு மரியாதை படத்தில் தான் ஹரிஹரன் பாடுறாரு. என்னை தாலாட்ட வருவாளா அப்படிங்கிற இந்த பாட்டு இளையராஜா விஜய் ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் திரை இசை பிரியர்களின் மனதை தாலாட்டுச்சுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ பெரிய ஹிட் பாட்டு இது.
என்னை தாலாட்ட வருவாளோ, நெஞ்சில் பூமஞ்சம் தருவாளோ, தங்க தேராட்டம் வருவாளோ, இல்லை ஏமாற்றம் தருவாளோ.
அந்த காலகட்டத்தில் எல்லார் வீட்லேயும், ரோட்டில் போகும்போது டீ கடையிலையும், ட்ராவல் பண்ணும்போது பஸ்ஸுலையும் அப்படி திருமண பக்கமெல்லாம் கேட்குற பாட்டாக இது அமைஞ்சிருந்தது. இவ்வளவு ஏன், இன்னைக்கு கூட அவுட் ஆஃப் the city ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் போனீங்கன்னா இந்த பாட்டை அந்த பஸ்ஸில் கண்டிப்பாக கேட்க முடியும். அப்படி காலத்துக்கும் பேர் சொல்கிற பாட்டாக அமைஞ்சது தான் இந்த பாடல். விஜயோட 17வது படத்தில் அமைஞ்ச இந்த கூட்டணி அதுக்கப்புறம் ஏறக்குறைய அவர் நடித்த எல்லா படங்களையும் இந்த காம்போ பாட்டு வராமல் இருக்காதுங்கிற நிலைமையே உருவாயிடுச்சு. இப்படி போயிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் விஜய் ஒரு படத்தில் நடிக்கிறாரா, அதில் ஒரு மெலடி சாங் இருக்கா, கூப்பிடுங்கடா ஹரிஹரனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தவிர்க்க முடியாத ஒரு காம்போவாகவும் இது மாறிடுச்சு. அதற்கு அடுத்த படமான நினைத்தேன் வந்தாய் படத்தில் விஜய் தன்னுடைய ட்ரீம் கேலை நினச்சி பாடக்கூடிய வண்ண நிலவே வண்ண நிலவேங்கிற பாட்டு அவர் ஹீரோயினை கனவுல பார்த்து மயங்குற மாதிரி பாட்டை பார்த்தவங்களும் கேட்டவங்களும் மயங்குற மாதிரி அமைஞ்சிருந்தது.
வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதான்.
அதற்கப்புறம் வெளிவந்த விஜயின் பிரியமுடன் படத்தில் விஜய் வில்லனி கலந்த ஆன்டி ஹீரோவை நடிச்சிருந்ததுனால பாட்டில் அவருக்கு பெரிய மெலடி ஸ்கோப் கிடைக்கல. அப்படி இருந்தும் கூட ஹரிஹரனை அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மெலடி பாடலை வச்சிருந்தாங்க. அதுதான் ஆகாசவாணி நீயே என் ராணி அப்படிங்கிற ஒரு பாட்டு.
ஆகாசவாணி நீயே என்றாணி சோஜா சோஜா.
ரொம்ப ஸ்லோ மெலடி சாங்காக இருந்தால் கூட பல பேருக்கு இது ஃபேவரட் பாட்டாக அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த காம்போவோட பெரிய ஹிட்னு பார்த்தீங்கன்னா நிலாவே வா படத்தில் நீ காற்று நான் மரம் அப்படிங்கிற பாட்டு. வித்யாசாகர் இசையில ஹரிஹரன் பாடின விதம் விஜயே ஸ்டேஜ் ஏறி பர்ஃபார்ம் பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப ஆப்டா அமைஞ்சிருந்தது.
நீ காற்று நான் மரம், என்ன சொன்னாலும் தலையாட்டுவேன்.
இவ்வளோ காலங்கள் கடந்தும் அந்த பாட்டை நம்ம ரசிக்க முடியுதுன்னா அதற்கு வித்யாசாகர் கொடுத்த மெலடி டியூன், ஹரிஹரனின் மயக்கும் குரல், விஜயின் அமைதியான நடிப்பு, இது மூணு சேர்ந்து தான் இந்த பாடலை இவ்வளோ சிறப்பாக அமைச்சு கொடுத்திருந்தது. இந்த காம்போவோட அடுத்த ஹிட் சாங் SA Rajkumar மியூசிக்கில் துள்ளாத மனமும் துள்ளும் படத்துக்காக ரெண்டு பாடல்கள் பாடியிருந்தாரு. காதலுக்கு மரியாதை, என்னை தாலாட்ட வருவாளா பாட்டை போல இந்த இரண்டு பாடல்களும் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் அவ்வளவு அற்புதமாக அமைஞ்சிருந்தது. இந்த படத்துல எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருந்தாலும் ஹரிஹரன் பாடின இந்த ரெண்டு பாட்டும் மெலடியில அடுத்த லெவலுக்கு போய் நம்மளை ரசிக்க வச்சது.
விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளி ஏறும்.
தொடு தொடு வெனவே பாட்டு நம் மனதை மயக்கும் ஒரு டூயட் மெலடியா அமைஞ்சிருந்தாலும் ஹரிஹரன் சிங்கிள் வாய்ஸ்ல விஜய்க்கு பாடியிருந்த 20 கோடி நிலவுகள் பாட்டை ஒரு ட்ரெண்ட் செட்டிங் பாட்டுனே சொல்லலாம்.
20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ.
மேலும் இந்த பாட்டை படத்தில் பிக்சரைசேஷன் பண்ண விதம் இன்னும் சூப்பராக இருக்கும். விஷுவலாக இந்த பாட்டை இப்போ பார்த்தீங்கன்னாலும் ஒரு ட்ரீட்டாக தான் நமக்கு இருக்கும். இதுக்கப்புறம் வந்த என்றென்றும் காதல் படத்தில் உலகெல்லாம் ஒரு சொல் காதல் அப்படிங்கிற ஹிந்தி டியூனை போலவே அமைஞ்ச பாட்டு தமிழ் ரசிகர்களையும் ரசிக்க வச்சது.
உலகெல்லாம் ஒரு சொல் காதல், ஒரு சொல்லில் உலகம் காதல்.
தேவா மியூசிக்கில் நெஞ்சினிலே படத்தில் அன்பே என் அன்பே அப்படின்னு விஜய்க்குன்னு சோலோ சிங்கரா ஹரிஹரன் குரல் கொடுத்து அந்த பாட்டை ஹிட் ஆக்குனதோட ஒரு யூத் ஹீரோக்கு லவ் மெலடினா இப்படி தான் இருக்கணும்னு பாடின மாதிரி அட்டகாசமாக பாடியிருந்தாரு.
அன்பே என் அன்பே எங்கே நீ எங்கே?
அதே நெஞ்சினிலே படத்தில் வர்ற மனசே மனசே அப்படிங்கிற பாட்டு நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணுற விதமான மெலடி தான்.
மனசே மனசே குழப்பம் என்ன, இதுதான் வயசே காதலிக்க.
அதற்கப்புறம் வந்த என்னை தாலாட்ட வருவாளா வகையறாவை சேர்ந்த மெகா ஹிட் பாடல் தான் ரெண்டு பாட்டு. தேவா மியூசிக்கில் மின்சார கண்ணா படத்துக்காக ஹரிஹரன் பாடின லவ் டூயட் தான் ஊதா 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 பூ.
ஊதா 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 பூ, ஊதும் வண்டு ஊதா பூ.
இந்த பாட்டில் ஹை பிச்சில் அவர் பாடின சில வரிகள் நம் மனதில் ரீங்காரமிடும் கேட்டகரி.
ஊதா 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 பூ, இன்றும் என்றும் உதிரா பூ.
இதே படத்தில் இன்னொரு பாட்டு உன் பேர் சொல்ல ஆசைதான்.
உன் பேர் சொல்ல ஆசைதான், உள்ளம் உருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான்.
இந்த பாடல் வெளிவந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் லவ்வர்ஸ் எல்லாம் விரும்பி கேட்கக்கூடிய, தங்களுடைய வேலண்டைனுக்கு மியூசிக் மெசேஜா சென்ட் பண்ற இப்படி முழுவதுமாக ஒரு காதல் ததும்பக்கூடிய பாடல் தான் இந்த உன் பேர் சொல்ல ஆசைதான் பாட்டு. இந்த ரெண்டு பாட்டையும் ஜென்ரேஷன் கடந்து இப்ப கேட்டா கூட உங்க பிளேலிஸ்ட்ல வரக்கூடிய பாட்டா இது இருக்கும். அடுத்து இளையராஜா மியூசிக்ல கண்ணுக்குள் நிலவு படத்துல வந்த நிலவு பாட்டு நிலவு பாட்டு அப்படிங்கிற பாடல் ஒரு அப்பாவி இளைஞனின் சோக மனதை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான மெலடி சாங்.
நிலவு பாட்டு நிலவு பாட்டு, ஓ நாள் கேட்டே மூங்கில் காட்டில் மூங்கில் காட்டில்.
இந்த பாட்டுலையும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு ஹரிஹரன் விஜய் காம்போ. மீண்டும் காதலுக்கு மரியாதை என்னை தாலாட்ட வருவாளா வகையரா மெகா ஹிட் சாங் குஷி படத்துக்காக. இந்த படத்துலையும் விஜய்க்காக 2 பாட்டை ஹரிஹரன் பாடியிருந்தாரு. அதில் ஒன்று வெஸ்டர்ன் கிளாசிக்கா செம்ம மியூசிக் பாட்டா நம்மளெல்லாம் ஆட்டம் போட வச்ச ஒரு பொண்ணு ஒன்றுனா பார்த்தேன் பாட்டு. இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா தேவாவோட மியூசிக் பீட்டும் ஹரிஹரனோட கசல் குரலும் விஜயோட நளினமான டான்ஸ் ஸ்டெப்ஸும் இப்படி ஒரு பாட்டு மறுபடியும் வராதா அப்படின்னெல்லாம் நம்மளை யோசிக்க வைக்கக்கூடிய பாட்டு
ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், சென்டிமீட்டர் சிரிக்க சொல்லி கேட்டேன். அவ சிரிச்சா சிரிப்பில் 100 பேரு செத்து போயிட்டான்.
இந்த குஷி படத்துல இன்னொரு பாட்டு வைரமுத்துவின் வைர வரிகள்ல காதல் ரசம் சொட்ட சொட்ட ஹரிஹரன் விஜய்க்காக பாடியிருந்த மொட்டு ஒன்று மலர்ந்திட மறுக்கும்
முட்டும் தென்றல் தொட்டு தொட்டு தீரக்கும்.
இந்த லவ் டூயட் சாங் எப்படி இருக்கும்னா, காதல்ங்கிற ஜீரால ஊற வச்ச லவ்ங்கிற குலாப் ஜாமுனா கேட்கறவங்கள தித்திக்க வைக்கிற பாட்டு தான். இந்த ரெண்டு பாடல்களுக்கும் சற்றும் குறைவில்லாம தான் அடுத்த ரெண்டு mega melody hits. S A. Rajkumar மியூசிக்ல பிரியமானவளே படத்துக்காக விஜய்க்கு ஹரிஹரன் பாடின அந்த ரெண்டு பாடல்கள் என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை,
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை.
லவ்வர்ஸாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் வேற எந்த கப்புள்ஸாக இருந்தாலும் அவங்களையும் ரசிக்க வைக்கக்கூடிய எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி பாட்டு.
எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி.
இந்த ரெண்டு பாட்டும் கூட இவங்க கேரியர்ல ஒரு அற்புதமான பாடல்களாக அமைஞ்சிருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் படத்துக்காக இந்த காம்போ மீண்டும் இளையராஜா மியூசிக்குள்ள வர்றாங்க. பொதுவாக இளையராஜா, எஸ்பி பாலசுப்ரமணியம், மலேசியா வாசுதேவன், மனோ இவங்களை தவிர வேற யாருக்கும் ஒரு படத்துல 4-5 பாட்டு பாடுற சான்ஸ்லாம் கொடுத்ததே இல்லை. ஒரு படத்துல 4 பாட்டு மீண்டும் ஒரு பாடகருக்கு தராருனா அது இந்த ஹரிஹரனுக்காக தான், அதுவும் விஜய் படத்துக்காக தான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் ஒரு மலையாள ரீமேக் படம். இந்த படத்தை நீங்க இப்ப பாத்தீங்கன்னாலும் அந்த படத்துல பாடல்கள் அவ்வளோ இம்ப்ரெசிங்கா இருக்காது. ஆனா தமிழ்ல அதுக்கு நேர் எதிரா இந்த படத்துல எல்லா பாட்டும் அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த படம் பாடல்கள் பிளஸ் காமெடி இதுக்காகவே ஓடின படம்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோட டைட்டில் ரன்னிங்ல வர்ற பூங்காற்றே பூங்காற்றேங்கிற பாட்டு ஒரு சைலண்ட் மெலடி ஹிட்.
பூங்காற்றே கொஞ்சம் உண்மை சொல்ல வருவாயா,
அதுக்கப்புறம் விஜய் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட இன்ட்ரோடக்ஷன் ஆகிற குயிலுக்கு கூ கூ சொல்லி கொடுப்போம்.
குயிலுக்கு கூ கூ கூவிட சொல்லிக் கொடுப்போம். அடாமா மயிலுக்கு தை தை தாளங்கள்.
அதுக்கப்புறம் இன்னொரு சூப்பர் ஹிட் லவ் மெலடியா அமைஞ்சிருந்த தென்றல் வரும் வழியை பூக்கள் அறியாதா
தென்றல் வரும் வழியை பூக்கள் அறியாதா, தென்றலுக்கு மலரின்.
இன்னொரு பாட்டு ஃபேமிலி செலிப்ரேஷனான பெண்களோட போட்டி போட யாரு இங்க அப்படின்னு இந்த படத்துல வந்த 4 பாட்டையும் 4 ஃபிளேவர்ல பாடி நம்ம எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திருந்துச்சு இந்த காம்போ.
பெண்களோடு போட்டி போடுவார்கள் இங்கே ஆஹா ஆஹா.
இந்த படம் வெளியான ஆண்டு 2000. இந்த 2000 வருஷத்துக்கு அப்புறம் கூட இந்த காம்போ பல அற்புதமான மெலடி சாங்ஸை நமக்கு கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட இந்த மேஜிக் காம்போவோட அடுத்த பாட்டு மணி சர்மா மியூசிக்கில் யூத் படத்துக்காக சகியே சகியே அப்படிங்கிற இன்னொரு லவ் மெலடி ட்ராக்.
சகியே சகியே
மீண்டும் ஒரே படத்துல ஹரிஹரன் விஜய்க்காக ரெண்டு பாட்டு. எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக்கில் வந்த வசீகரா படத்துக்காக பூ போல தீ போல நீர் போல வந்தாய் அப்படிங்கிற ஒரு பாட்டும்,
பூ போல தீ போல மான் போல மழை போல வந்தா
ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று அப்படிங்கிற எமோஷன் கலந்த லவ் ஃபீலிங் சாங்கும் ஹரிஹரன் பாடி விஜய் நடிச்சிருந்தாரு.
ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்கும் என்று ஒரு பார்வை.
இப்படி தொடர்ந்து மெலடி சாங்ஸாகவும் லவ் டூயட் சாங்ஸாகவும் கொடுத்து நம்மளெல்லாம் உருக வச்சிட்டு இருந்த இந்த காம்போ இப்போ ஒரு ஃபோக் மியூசிக்கல் சாங்குள்ள வர்றாங்க. யுவன் மியூசிக்ல விஜய் நடிச்சிருந்த புதிய கீதை படத்துக்காக வசியக்காரி வசியக்காரி அப்படிங்கிற ஒரு பாட்டை கொடுத்தும் நம்மளை ரசிக்க வச்சிருக்கு இந்த காம்போ.
வசியக்காரி வசியக்காரி வலையை வீசி போறாளே, வசியக்காரி வசியக்காரி.
இதற்கு பின்னாடி ஏஆர் ரஹ்மான் முதல் முறையா விஜய் படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்த உதயா படத்துல யாரும் அதிகம் கேட்டிராத ஆனா அற்புதமா அமைஞ்சிருந்த
உதயா உதயா உளர
அப்படிங்கிற ஒரு மெலடி சாங் எப்ப கேட்டாலும் நம்மை தாலாட்டும் பாடல்கள் வகையறாவை சேர்ந்தது. இதே படத்துல பூக்கும் மலரை அப்படிங்கிற ஒரு அருமையான பாட்டையும் இந்த காம்போ கொடுத்துருந்துச்சு.
பூக்கும் மலரை கைகள் குலுக்கி.
மீண்டும் வித்யாசாகர் இசையில ஆதி படத்துக்காக என்னை கொஞ்சம் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நல்ல பாட்டையும் நமக்கு கேப் விட்டு இந்த காம்போ மீண்டும் இணையுது. ஆனா இந்த முறை ஒரு மெலடியா இல்லாம ஒரு ஹீரோயிசமான ஓப்பனிங் சாங் கொடுத்து நம்மளெல்லாம் ஆச்சரியப்படுத்துச்சு இந்த காம்போ. ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்ல வந்த துப்பாக்கி படத்தோட ஓப்பனிங் சாங்கான குட்டி புலி கூட்டம் பாட்டு தான்.
குட்டி புலி கூட்டம் வெட்ட வெளியாட்டம் பல்லே பல்லே பட்டு போட்டோம்
இதே படத்துல இன்னொரு பாட்டு கேட்ட அந்த நொடியிலிருந்தே ஆரம்பிச்ச முதல் வரியிலிருந்தே நம்மளை சொக்க வைக்கிற வெண்ணிலவே அப்படிங்கிற லவ் டூயட் மெலடி சாங்.
வெண்ணிலவே தரையில் உதித்தாய், ஒரு சிரிப்பில் இதயம் பறி.
இதுக்கப்புறம் தமிழ் படங்கள்ல பாடல்களுக்கான தேவை ரொம்ப குறைஞ்சதுனாலையும் பாடினது போதும் அப்படின்னு கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜுக்கு ஹரிஹரன் போயிட்டதுனாலையும் ஃபுல் லென்த் லவ் ஸ்டோரியா இல்லாம ஒரு மெச்சூர்டு ஆக்டரா தன்னுடைய படங்களை தேர்ந்தெடுத்து விஜய் நடிச்சதுனாலையும் இதுக்கப்புறம் பாடல்கள்ல இந்த காம்போவை நம்ம அதிகமாக கேட்க முடியல. அப்படி இருந்தா கூட இந்த கூட்டணியை மறக்காம இந்த காம்போ கண்டிப்பா வேணும்னு படத்துல ஒரு மெலடி பாட்டு வேணும், அதுல விஜய் நடிக்கணும், அது ஹரிஹரன் பாடணும்னு நினைச்சு அவங்களோட பழைய பாடல்களை போலவே ரீக்ரியேட் பண்ண பாட்டு தான் ஜிவி பிரகாஷ் மியூசிக்ல தெறி படத்துக்காக ஜீவன் என் ஜீவன் பாட்டும்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே.
மற்றும் AR Rahman மியூசிக்கில் பிகில் படத்துக்காக உனக்காக வாழ நினைக்கிறேன்.
உனக்காக வாழ நினைக்கிறேன், உசுரோட வாசம் பிடிக்கிறேன்.
இப்படி இந்த 5G OTT காலகட்டத்திலையும் லவ் மெலடி சாங் கொடுத்து நம்மளை ரசிக்க வச்சிருக்கு இந்த காம்போ. மீண்டும் இந்த காம்போ பல படங்களில் வரணும், நமக்கெல்லாம் பல கோல்டன் பாடல்களை மீண்டும் கொடுக்கணுங்கிறது தான் ஒவ்வொரு தமிழ் திரை இசை ரசிகர்களின் எதிர்பார்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் திரை இசை உலகில் இது போல பல காம்போஸ் சேர்ந்து கொடுத்திருந்த மியூசிக்கல் மேஜிக் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. Stay tuned. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது காம்போஸோட பாடல்கள் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க.